எங்கள் தலைவர் இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட்டார். என்ன ரீசன்னால மாத்த லீவ் போட்டீங்க?
பல்லு வலி.
பல்லு வலின்னு லீவ் போட்டீங்களா?
ம்.
சரி, பல்லு வலி, பல்லு இல்லாத இடத்துல பல்லு வலின்னு அழுது காலையில் எப்படியோ லீவை போட்டுட்டாரு. லீவ் ஸ்கூல் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறத்துலேருந்து நல்லா ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தார். நம்ம என்ன பண்ணோம், சரி ஓகே வீடு ஃபுல்லாக அங்கே இங்கே எல்லா திங்ஸும் எடுத்து போட்டு இருக்கே, நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஐயையோ நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்துட்டு ஒரு ஐடியா பண்ணோம். அந்த ஐடியா படி என்னென்னா, இந்த ஒரு பாத்திரத்தை எடுத்து கொடுத்து, ஓகே நீ அழுதனா இந்த பாத்திரத்தை கையில் வச்சுக்கோ, இந்த பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணிவிடு, அழுது அழுது அந்த மாதிரி ஃபுல் ஆயிடுச்சுன்னா நீ வேலை பார்க்க வேண்டாம், இல்லை ஃபுல் ஆகலை அப்படின்னா நீ இன்னைக்கு ஒர்க் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஐயோ கொஞ்ச நேரம் யோசித்தான். யோசிச்சுட்டு ஓகே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இது வந்துட்டு இன்னைக்கு ஃபுல் ஆகாது அப்படின்ட்டு தெரிஞ்சோடனே அவர் வந்து செம்மையாக ரெடி ஆகிட்டு ஃபுல்லாக எல்லா திங்ஸையும் அவரே எல்லாமே எடுத்து வச்சு வீடை ஃபுல்லாக கீழே எந்த திங்ஸுமே இல்லாமல் சூப்பராக எல்லா பக்கமும் வெளியே ஸ்லிப்பரெல்லாம் எடுத்து ஸ்டாண்டில் வைக்கிறது அப்படின்னு எல்லா ஒர்க்கும் பண்ணி இப்போ வீடெல்லாம் பெருக்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னென்ன ஒர்க்குமா பண்ணீங்க நீங்கள்
ம்.
பேபி?
மேலே ஸ்லிப்பர் எடுத்து
கொஞ்சம் வேலையை பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேசுகிறீங்களா?
நான் போடுறேன்.
ஏம்மா?
அப்பதான் சீக்கிரமா வேலை முடியும்.
ஓ, அப்போதான் சீக்கிரம் வேலை முடியுமா?
தட்டோ.
என்னடா கடைசியில் ஒர்க்கிங் உமனாகவே ஆயிட்ட போல இருக்கு, ஒர்க்கராகவே ஆயிட்டீங்க போல.
எஸ்.
சரி ஓகே, என்னென்ன ஒர்க்லாம் முடிச்சிங்க?
ஸ்லிப்பெல்லாம் ஸ்டாண்ட் எடுத்து வச்சது.
ஆ
அடுத்தது எல்லா திங்ஸும் மேலே தொட்டது.
ஓகே,
அடுத்தது வீட்டு பெருக்கிறது.
இப்போ வீடு பெருக்கிட்டு இருக்கீங்களா?
ம்.
ஓகே, இது முடிச்சோன்னே என்ன ஒர்க்குமா இருக்கு?
அடுத்து மாப்பு, அவ்வளோதான்.
மாப் போடணுமா?
ம்.
சரி, இதுக்கு முன்னாடி பெருக்கி இருக்கிறது மாப் போடுறதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
வந்து கடையில்.
போட்டுருவீங்களா ஃபஸ்ட் டைமு?
ஆ.
ஆனால் பாருங்கள், ஃபஸ்ட் டைமே எவ்வளோ அழகாக வேலை பார்க்குறாரு, எவ்வளோ அழகாக பெருக்கி எடுக்கிறாரு, நல்லா சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம பசங்களாம் இந்த மாதிரி சும்மா என்னைக்காவது லீவ் போடும் போது இந்த மாதிரி வீட்டில் வச்சு வேலை வாங்கினோன்னு வைங்களேன், அடுத்து அவங்களுக்கு லீவ் போடணுன்ற எண்ணமே வராதுன்னு நினைக்கிறேன். இது சும்மா ஜஸ்ட்டு நான் ஒரு ட்ரையலுக்காக பார்த்தேன், பார்த்தா நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. என்ன கொஞ்சம் லைட்டாக கஷ்டமாக தான் இருக்குது தங்க பிள்ளைய வேலை வாங்குறோமேன்ட்டு. ஆனால் தேவையில்லாமல் லீவ் போட்டு வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக ஸ்கூலுக்கு போனாங்கன்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு தான். ஓகே, இது வந்துட்டு ஐடியா நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு யாரும் என்னை திட்டிடாதீங்க. பாய்.